காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருபத்தி ஏழு. நரகவாசிக்கும் நலன். நரகத்தில் இருப்பவர்களுக்கு கூட நம் சாஸ்திரப்படி பரோபகாரம் நடக்கிறது. திவசமும் தர்ப்பணமும் செய்கிற போது பூலோகத்திலோ வேறு எங்கோ எந்த ரூபத்திலோ பிறந்திருக்கிற நம் மூதாதைகளுக்கு அது க்ஷேமத்தை கொடுக்கிறது. இங்கே நாம் கொடுக்கிற எள், தண்ணீர், பிண்டம் முதலானவைகளை பித்ரு தேவதைகள் நம் மூதாதைகள் எந்த ரூபத்தில் எங்கே பிறந்திருந்தாலும் அதற்கேற்ற ஆகாரமாக மாற்றி அங்கே கிடைக்கச் செய்து விடுவார்கள். நம் நாட்டு ரூபாயை வெளிதேச கரன்சியாக்க எக்ஸ்சேஞ்ச் பேங்க் இருக்கிற மாதிரி பித்ரு தேவதைகள் இப்படி ஆகாரத்தை மாற்றி கொடுக்கிறார்கள். இந்த தேசாச்சாரம் ஜனங்களின் ரத்தத்தில் அடியோடு வற்றி போய்விடாததால் இன்னமும் அநேகமாக எல்லாரும் ரொம்ப சுருக்கமாகவாவது பித்ரு காரியங்கள், திவசம், தர்ப்பணம் முதலியவற்றை செய்து வருகிறார்கள். ஆனால் ஸ்ரத்தை தான் போய்விட்டது. பித்ரு காரியங்களுக்கு ஸ்ராத்தம் என்று பேர் இருப்பதே அதற்கு ஸ்ரத்தை முக்கியம் என்பதால் தான். ஸ்ரத்தை இருந்தால் இப்படி சுருக்கமாகவும் குறுக்கியும் ஸ்ராத்த காலம் தப்பியும் பண்ணுவது போல் இல்லாமல் யதோக்தமாக புஷ்கலமாக நடக்கும். பலனும் பிரத்யட்சமாக தெரியும். என்ன பலன் என்றால் சொல்கிறேன். இப்போது பெரும்பாலோர் ஏதோ ஒப்புக்குத்தான் பித்ருக்காரியங்கள் பண்ணுகிறார்கள். பாக்கி இருப்பவர்களோ மேலும் துணிந்து சூப்பர்ஸ்டிஷியன்ஸ் என்று இவற்றை அடியோடு நிறுத்தி இருக்கிறார்கள். இதன் விபரீத பலன் எனக்குத்தான் தெரியும். அநேக வீடுகளில் சித்த பிரம்மை, காக்காய் வலிப்பு, இன்னும் போன தலைமுறைகளில் கேள்வியே படாத அநேக இரத்த வியாதிகள், நர்வஸ் டிசீஸ்களுடன் அநேகர் அவஸ்தைப்பட்டு கொண்டு ஜோசியர், ஆரூடக்காரர், மாந்திரிகர் எல்லாரிடமும் போய்விட்டு என்னிடம் வருகிறார்களே. இந்த கஷ்டங்களுக்கு பெரும்பாலும் காரணம் பித்ருகாரியங்களை விட்டுவிட்டதுதான். மாதா பிதாக்கள் செய்வது மக்களை காக்கும் என்றால், இன்னொரு பக்கம் மாதா பிதாக்கள் உயிர் போன பின் அவர்களுக்காக மக்கள் செய்யாதது மக்களை தாக்கும் என்றும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பாவும் அம்மாவும் மற்ற வம்ச முதல்வர்களும் எங்கேயாவது கோபித்து கொண்டு சபிப்பார்களா என்று கேட்கக்கூடாது. பித்ருக்கள் சபிக்காமல் இருக்கலாம், ஆனால் பித்ரு தேவதைகள் இருக்கிறார்களே, அவர்கள் இந்த பின் தலைமுறையினர் தங்கள் மூலமாக முன்னோர்களுக்கு எள்ளோ தண்ணியோ அன்னமோ அளிக்கவில்லையே என்பதை பார்த்து சபித்து விடுவார்கள். ஆனபடியால் நாமும் நம் பின் சந்ததியும் நன்றாயிருக்கவே முன் தலைமுறையினருக்கு திவச தர்ப்பணாதிகள் பண்ணத்தான் வேண்டும். அதாவது இங்கே பரோபகாரத்தோடு ஸ்வய உபகாரமும் சேருகிறது. செத்துப்போன உடனேயே எல்லாரும் மறுபடியும் இந்த பூலோகத்திலேயே பிறந்து விடுவதில்லை. நன்றாக வேலை செய்தால் இன்கிரிமெண்ட் மட்டுமல்லாமல் போனஸும் தருகிறார்கள் அல்லவா? ரொம்ப நன்றாக செய்தாலோ ப்ரமோஷனை கொடுத்து மேலே தூக்கி விடுகிறார்கள். வேலையில் தப்பு பண்ணினால் இன்கிரிமெண்ட்டை நிறுத்தி விடுகிறார்கள், பெனால்டி விதிக்கிறார்கள். ரொம்ப மோசமாக பண்ணினால் கீழே வேலைக்கே தள்ளிவிடுகிறார்கள். இதேபோல் புண்ணியம் பண்ணினவர்களுக்கு இன்கிரிமெண்ட் மாதிரி இந்த பூலோகத்தில் சௌக்கியமான இன்னொரு ஜன்மா கிடைப்பதற்கு முன்னாடி ஒரு போனஸ் கிடைக்கிறது.
ஸ்வர்க்கவாசம்தான் இந்த போனஸ். ரொம்ப புண்ணியம் பண்ணியிருந்தால் சொர்க்கலோகத்துக்கே நிரந்தரமான ப்ரமோஷன். இப்படியே பாபம் பண்ணினவர்கள் முதலில் பெனால்ட்டியாக நரகலோகத்தில் வசிக்க வேண்டும். அப்புறம் இன்க்ரிமெண்ட் இல்லாத மாதிரி பூலோகத்தில் கஷ்டத்திலேயே பிறக்க வேண்டும். ரொம்ப பாபம் பண்ணினால் கீழ் வேலைக்கே போக வேண்டியது, நிரந்தர நரகவாசம். தர்ப்பணம், திவசம் இவற்றின் பலன் நரகலோகம் தவிர மற்ற லோகங்களில் உள்ளவர்களையே சேரும். ஸ்வர்க்கத்திலேயே பல தினுசுகள், பல லோகங்கள், தேவலோகம், கந்தர்வலோகம், வித்யாதர லோகம் என்று இப்படி. நரகத்திலும் தாமிஸ்ரம், அந்ததாமிஸ்ரம், புத்ரௌரவம் என்று பல உண்டு. நாம் இறைக்கிற எள்ளும் தண்ணீரும் கொடுக்கிற பிண்டமும் இப்படிப்பட்ட லோகங்களில் உள்ள நரகவாசிகளுக்கு போய் சேராது. ஒரு தேசத்துக்கும் இன்னொரு தேசத்துக்கும் சண்டை ஏற்பட்டுவிட்டால் அப்போது பணம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எதிரி தேசத்துக்கு அனுப்பவே முடிவதில்லை அல்லவா? இப்படி நரகவாசிகளுக்காக பித்ரு தேவதைகள் ஆகார எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவதில்லை. இப்படிப்பட்ட நரகவாசிகளான மகா பாபிகளிடமும் நம்முடைய ரிஷிகளுக்கு மனசு உருகி அவர்களுக்கும் சேமம் உண்டாக்குவதற்காக மந்திரபூர்வமாக சில வஸ்துக்களை கொடுக்க சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள். சுத்தமான வஸ்துக்களை அவர்களுக்கு நாம் சேர்க்க முடியாது. ஆனால் சில அசுத்த வஸ்துக்களை அவர்களுடைய மகா கஷ்ட நிலையில் ஆகாரமாக அவர்களுக்கு கிடைக்கலாம் என்று பகவான் வைத்திருக்கிறான். நாம் வேஷ்டியை புழிகிற அழுக்கு ஜலம், குளிக்கிற போது நம் சிகை வழியாக வருகிற ஜலம், இவையெல்லாம் நரகத்தில் உள்ளவர்களுக்கு ஆகாரமாக மாறி அவர்களுடைய மகா கஷ்டத்தில் கொஞ்சம் கொஞ்சம் சுகம் தருகின்றன. அவர்களை உத்தேசித்து நாம் அன்பான பாவனையோடு துணியை புழிந்தால், குடுமி ஜலத்தை புழிந்தால் இந்த பலன் அவர்களுக்கு கிடைக்கும். மந்திரமும் சொல்லி இந்த காரியங்களை செய்ய அதிகாரம் பெற்றவர்கள் அப்படியே செய்ய வேண்டும். சாப்பிட்டு முடிந்த பின் எச்சில் கை ஜலத்தை இலைக்கு வலது பக்கத்தில் மந்திரம் சொல்லிவிட்டால் அது நரகங்களிலேயே ரொம்ப கொடூரமான ரௌரவத்தில் எத்தனையோ கோடி வருஷங்களாக இருப்பவர்களின் தாகத்தை தீர்க்க உதவுகிறது. ஆந்திரர்கள் உத்தராபோசனத்துக்கு பின் இதை தவறாமல் பண்ணுகிறார்கள். இப்படி எச்சிலையும் அழுக்கு ஜலத்தையும் ஒருவருக்கு தருவதா என்று நினைக்க வேண்டாம். நரகவாசத்திலே அவர்கள் இருக்கிற ஸ்திதியில் இதுவேதான் அவர்களுக்கு பிடித்தமானதாக இருக்கும். நம் லோகத்திலேயே வராகத்தை பார்க்கவில்லையா? கரப்பான் பூச்சி முதலானவை அழுக்குகளையே தின்னவில்லையா? நாம் பண்ணும் பாபத்தையெல்லாம் எத்தனையோ கருணையோடு மன்னிக்கும் பகவான் இப்படி ஒருத்தரை ரௌரவத்தில் போட்டு வதைக்கிறான் என்றால் அவர்கள் செய்திருக்கிற பாவம் ரொம்பவும் பயங்கரமாய் இருந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்கு கூட தாகம் தீரட்டும், தாபம் தணியட்டும் என்று நினைத்து அதற்கான வழியை சொல்கிறது நம் தர்மசாஸ்திரம். பௌத்த மதம், கிறிஸ்தவ மதம் மாதிரி நம் மதத்தில் ஜீவகாருண்யத்துக்கு முக்கியத்துவம் தரவில்லை என்று தப்பாக நினைக்கிறவர்கள் இதையெல்லாம் கவனிக்க வேண்டும்.